அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்டா, ரெண்டு விஷயங்கள், ஆனால் அதில் 5 துஆக்கள், 5 விஷயங்கள் அடங்கியிருக்குது. என்னண்டா, எங்களுக்கு இந்த ரிஸ்குடைய வாயில் பரக்கத்தான விஷயங்கள், ஹைரான விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் என்றதை பார்க்க போகிறோம். அடுத்தது எங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், கவலைகள், முசீபத்துகள், இந்த கஷ்டங்கள் நீங்கி செல்லக்கூடிய ஒரு வழியை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு விஷயத்திலும் அருமையான விஷயங்கள் துஆக்கள். என்னண்டா, முதலாவது, எந்த வீட்டில் சூரா வாக்கியா, ஸுராயாசீன் ஓதப்படுமோ வறுமை ஏற்படாது. அல்லாஹு தாலா ரிஸ்குடைய வாயில்களை திறந்து விடுவான். எப்படி என்றா செல்வ சூழ்நிலை உண்டாகிடும். அந்த ரிஸ்குடைய கஷ்டம் என்ற விஷயம் அவங்களுக்கு ஏற்படாது இந்த சூரா வாக்கியா, ஸுராயாசீன் ஓதுறதால. உங்களோட வாழ்க்கையில நலவுகளுடைய வழி, ரிஸ்குடைய வழி, பரக்கத்துடைய வழி, ஹைரான நலவான விஷயங்களுடைய வழி என்ற வாழ்க்கையில ஏற்படணும் என்று யாரெல்லாம் விரும்புவாங்களோ இந்த அருமையான விஷயங்களை செய்யுங்க. ஒரு அருமையான ஒரு துஆ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல் மலிகுல் ஹக்குல் முபீன், ஹுவ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்ற துஆவை ஒவ்வொரு நாளும் அதிகமா உங்களுக்கு எவ்வளோ ஏழுமோ அதிகமாக ஓதி கொண்டு வாங்க. ஃபர்லான தொழுகைக்கு பின்னுக்கால, சுன்னத்தான தொழுகைக்கு பின்னுக்கால ஓதுங்க. அல்லாஹு தாலா பரக்கத்தாக்கி வைப்பான். அடுத்தது சூரா வாக்கியா, ஸுராயாசீன் ஒவ்வொரு நாளும் ஓதுங்க, ஓதி கொண்டு வாங்க. உங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்தில் ஓத ஏழுமோ, உங்களுக்கு எந்த டைம்ல ஓதுறதுக்கு ஏழுமோ அந்த டைம்ல ஓதிக்கோங்க கட்டாயமாக. ஏனெண்டா ரிஸ்குடைய வழிகளை தருது. எப்படி என்றா சொல்றாங்க, ஃபஇன்னஹு யஅதீக ரிஸ்க், ரிஸ்க் உன்னிடத்தில் வரும். கல் மத்தர், மழை எப்படி பொழியுமோ, இந்த மழை எப்படி பொழியுமோ இதே போன்று உன்னிடத்தில் ரிஸ்க் வரும் என்று சொல்றாங்க. அருமையான விஷயங்கள், பலன் கண்டது, நாங்களும் பலன் கண்டிருக்கிறோம், நிறைய உலமாக்களும் சொல்லியிருக்கிறாங்க. என்னண்டா, நாங்கள் மதரசால ஓதுற காலத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களோட வாழ்க்கையில நடக்கும். எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க எங்களோட உஸ்தாதுமார். நாங்கள் தூங்குறதுக்கு முன்னுக்கால 4 சூறாக்கள் ஓதிக்கொள்வோம். முதலாவது சூரா சஜிதா, ரெண்டாவது சூரா துஹான், மூணாவது சூரா வாக்கியா, நான்காவது சூரா முல்க். இந்த 4 சூறாயும் ஓதி தான் படுப்போம். மிகவும் பரக்கத்தான விஷயங்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஓதி தூங்கினாங்க என்று நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்குது. ஓதினாங்க, பரக்கத்தான விஷயங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி செல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது, ஓதிக்கோங்க.
அந்த விஷயம்தான் இன்னும் எங்களோட வாழ்க்கையிலே அப்படியே இருக்குது. வாழ்க்கையில் ஏற்படுத்திக்குவோம் நல்ல நல்ல விஷயங்களை. எப்போ நாங்கள் மாற்றங்கள் எடுத்துக்கொண்டு வருவோம். அடுத்தது ரெண்டாவது, எங்களோட கவலைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் ஏற்படுகிறதா? இந்த விஷயங்கள் ஏன் ஏற்படுது என்று நாம் சிந்திச்சிருக்கிறோமா? பாவங்கள், இந்த நாங்கள் பாவம் செய்யறதன் மூலமாகத்தான் இந்த விஷயங்கள் ஏற்படுது. எப்போ சரி யோசிச்சிருக்கிறோமா, இது ஏன் ஏற்படுது, என் வீட்டில் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த நெருக்கடி? பாவத்தால. இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கோங்க. இந்த துன்பங்கள் வெளியாகி செல்லக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் எனக்கு ஆக்கிடணும். அடுத்தது வந்து இந்த இருக்கக்கூடிய நெருக்கடி, இந்த நெருக்கடி வந்து மனசு ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம், இல்லாட்டி மனைவி மக்கள் மூலமாக இருக்கலாம், அல்லது வெளியே அந்த நெருக்கடியா இருக்கலாம். ஏதோ விஷயத்துல நெருக்கடிகள் வருது. இந்த நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹு தாலா எங்களை ஈடேற்றம் பெறணும். இப்படி அடுத்தது வந்து நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் எனக்கு ரிஸ்கை வழங்கணும். இந்த ரிஸ்க்கு வந்து தின்ன குடிக்கிறது சாப்பாடு மட்டுமில்லை ரிஸ்க்கு, ஆடை, எங்களுக்கு சொத்து, செல்வம், குழந்தை, மனைவி, இதெல்லாம் ரிஸ்க்கு தான். எதை கொண்டு நாங்கள் பிரயோஜனம் பெறுவோமோ அது அனைத்தும் ரிஸ்க்கு தான். புகழா, பதவியா, எல்லாம் ரிஸ்க்கு அல்லாஹ் கொடுத்தது. எதை கொண்டு நாங்கள் பிரயோஜனம் பெறுறோமோ அது அனைத்தும் ரிஸ்க்கு. இப்படியான ரிஸ்க்குகள் நாம் பெற்றுக்கொள்ளணுமா? ஃபல் ஜமில் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை பற்றி பிடிச்சுக்கோங்க. இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எப்படி இஸ்திக்ஃபார் செய்யறது? அஸ்தகுஃபிருல்லா அஸ்தகுஃபிருல்லா, இல்லாட்டி அஸ்தகுஃபிருல்லாஹ் அலீம் அஸ்தகுஃபிருல்லாஹ் அலீம். இந்த இஸ்திக்ஃபார்ல சிறப்பான ஒரு இஸ்திக்ஃபார் தான் செய்யுதுல் இஸ்திக்ஃபார். அனைத்து இஸ்திக்ஃபாருக்கும் தலை. இதனுடைய மகத்துவம் ஏராளமானது. இந்த இஸ்திக்ஃபாரை யாரு பகலில் ஓதி மாலை நேரத்துக்கு முன்பு மரணித்தால் அவர் சுவர்க்கம் என்று பெருமானார் நாயகம் அன்னவர் சொன்னாங்க. அதே போல யார் இரவில் ஓதி காலை நேரத்துக்கு முன்பு மரணித்தால் அவர் நுழைய போவது சுவர்க்கம் என்று சொன்னாங்க. அற்புதமான இஸ்திக்ஃபார். ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடுங்க. அந்த இஸ்திக்ஃபாரை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுத்திருக்கிறேன், அதனுடைய பெருமதியும் சொல்லியிருக்கிறேன், பார்க்குறாக்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து மூணாவது நசாயி, இப்னு மாஜா, திருமிதி ஹதீஸ் கிரந்தங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. எங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து நாம் ஈடேற்றம் பெறணும். எங்களுக்கு ஒரு விஷயம் கஷ்டம் தருது, இதிலிருந்து நாம் சலாமத்து பெறணும் என்பதை விரும்புவோம் இல்லையா?
நிறைய பேர் எதிர்பார்க்கிற தான்.
இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத்து அபதா வல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹித் வலதா வலம் யகுல் லஹு ஷரீகும் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலியும் மினத்துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா.
இந்த துஆக்களை ஒவ்வொரு நாளும் ஓதிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்திக்கோங்க. நலவான விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த நலவான விஷயங்கள் பாவத்தை விட்டும் நாம் எப்போ தூரமாகுமோ இந்த ரிஸ்குடைய வழிகள், இந்த நெருக்கடிகள், இந்த பலாய் முசீபத்துகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் விட்டும் நாம் ஈடேற்றம் பெறுவோம். அடுத்தது ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளணும். இன்றைக்கு நிறைய பேர் வந்து சொல்லுறாங்க, இதுக்கு என்ன ஆதாரம், இது என்ன விஷயம் போடுறீங்க என்று. நல்லா விளங்கெடுத்துக்கொள்ளணும். இங்கே போடக்கூடிய விஷயங்கள் வந்து என்னோட சொந்த கருத்து இல்லை. நிறைய விஷயங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கணும் என்றதான் சொல்லுறேன். அடுத்தது வந்து இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் ஆதாரத்துடன் தான் சொல்லுறேன். குர்ஆன் ஹதீஸ் மூலம் இமாமார்கள் சொன்னவைகள், சாலிஹான நல்லடியார்கள் சொன்னவைகள், உலமாக்கள் நல்ல கருத்துக்கள் சொன்னவைகளை தான் இடத்துல சொல்லுறேன். என்னண்டா சாலிஹானவங்க வந்து சாலிஹான நல்லடியார்கள் வந்து எங்களை போன்றவங்க இல்லை, அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெற்றவங்க, அல்லாஹ்வுடைய நினைவாற்றலோடு இருக்கக்கூடியவங்க. இப்படியாப்பட்டவங்க பலன் கண்ட விஷயம், இதுல பலன் இருக்குது. ஹதீஸ்ல ஒரு துஆ வந்துண்டும் இந்த துஆவை அவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல எடுத்து நடந்திருக்கிறாங்க, அது மூலம் பலன் கண்டிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் இடத்துல வந்து சிறப்பான விஷயங்களை சொல்லப்படுது. கட்டாயமா பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்துங்க. அந்த வாழ்க்கையில் ஏற்படுத்தும் போது உங்களுக்கே விளங்கும் அதனுடைய பலன் எவ்வளவோ, அதனுடைய சிறப்பு எவ்வளவு என்று. இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.